Grapesjuiceஐ ரொம்ப க்ரீம் அண்ட் திக்காக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக சிம்பிளான மெத்தடில் கிரேப் ஜூஸ் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான அளவு கிரேப்ஸை நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த கிரேப்ஸை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கிரேப்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா வந்து சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், பட் நீங்கள் சேர்த்தா அந்த புதினாவோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் கிரேப் ஜூஸ்க்கு. கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு பால், சில்லுடு பால், அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் பாலை வந்து சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நார்மல் மில்க் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்வீட்னஸ்க்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை, அதில் அல்லது நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இல்லைனா ஹனி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபில்டரில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம சூப்பரான கிரேப் ஜூஸ் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. நல்லாவே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த ஸ்பூனை வச்சு. நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றி செய்கிறத காட்டியும் கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி கூடவே புதினா போட்டு செய்கிறதுனால அதோட க்ரீமாக நல்லா திக்காக இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி குடிப்பாங்க. அதாவது ஒரு கிரேப்ஸ் மில்க் ஷேக் மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிம்பிளான மெத்தட் கிரேப் ஜூஸை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.